shreetv நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவுடைய 15வது துணை குடியரசுத் தலைவராக cpradhakrishnan அவர்கள் நாளைக்கு பதவியேற்க இருக்கிறார். வெள்ளிக்கிழமை, நல்ல நாள். என்டிஏ கூட்டணி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நம்ம எதிர்பார்த்ததை விட ஓட்டுகள் அதிகமாக கிடைச்சிருக்குதே அப்படின்னு. ஆனால் அங்கே வந்து கொலை குத்து நடந்துக்கிட்டு இருக்கு இண்டி கூட்டணியில். என்ன காரணம் அப்படின்னா, மொத்தமாக பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா 781, ஆக்சுவலி 788. ராஜ்யசபாவில் ஒரு 6, லோக்சபாவில் ஒரு எம்பி சீட்டும் வேக்கண்ட். அதனால் 781 ஓட்டு தகுதி உள்ள எம்பிக்கள் அவங்களுடைய ஓட்டு. சரி, ரிசல்ட்டு பார்த்தோம். 6 மணிக்கு, 5 மணியோட தேர்தல் முடிஞ்சது. 6 மணிக்கு ரிசல்ட் அறிவித்தாங்க. அந்த 781இல் என்டிஏ கூட்டணி சார்பாக போட்டியிட்ட மகாராஷ்டிராவுடைய ஆளுநராக இருந்த திரு cpradhakrishnan அவர்கள் பெற்ற ஓட்டுகள் 452. ஆக்சுவலி என்டிஏ கூட்டணி ராஜ்யசபா லோக்சபா ரெண்டையும் சேர்த்து அவங்களுக்கு வந்து இருக்கிறது வந்து 427 எம்பிக்கள். அந்த ஓட்டு கிடைச்சா அவங்களுக்கு போதும். ஒய்எஸ்ஆர் congress உங்களுக்கு தெரியும், ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க வந்து என்டிஏ கூட்டணியிலே இல்லை. ஆந்திராவை பொறுத்தளவு சந்திரபாபு நாயுடுவும் பவன் கல்யாணும் தான் நம்ம கூட்டணியில் இருக்காங்க. ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டி கூட்டணி இல்லை. இருந்தாலும் அவருடைய 11 எம்பிக்கள் பாஜக அந்த கூட்டணி வேட்பாளர் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ 438 ஓட்டுகள், கூடுதலாக 14 ஓட்டுகள் கிடைச்சிருக்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா 452. இந்த 14 ஓட்டு யாரா போட்டா அப்படிங்கிறது தான் இங்கே பெரிய கலேபரமாக நடந்துகிட்டு இருக்கு. எங்கே இண்டி கூட்டணியில் அந்த 15 ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி டிஎம்சியோடைய அபிஷேக் பானர்ஜி, உங்களுக்கு தெரியும், மம்தாவுடைய சொந்தக்காரர் தான். அவர் என்ன சொல்கிறார், இந்த ஆம் ஆத்மி கட்சிக்காரனோ தான் மாற்றி ஓட்டு போட்டிருப்பானுவா, மோசமான பயலுவோ அவங்க கட்சியிலேருந்து. உங்களுக்கே தெரியும், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராகவே ஒரு லேடி எம்பி பேசுனாங்க, அவங்க வந்து மாற்றி ஓட்டு போட்டிருப்பாங்க, இப்படி ஆம் ஆத்மியிலேருந்து பல பேர் வேலை போயிருப்பான் அப்படிங்கிறது மாதிரி அவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆம் ஆத்மி கட்சியில் இருக்கிறவர் எம்பி அவர் என்ன சொல்கிறாருன்னா, சந்தீப் பத்தக் அப்படிங்கிறவர், அவர் எங்கள் கட்சியில் எல்லாருமே சேர்ந்து ஒன்றா தான் ஏன் ஓட்டு போட்டோம், அந்த ஒரு அம்மா அதை பற்றி தெரியும், அவங்க பாஜகவுக்கு சப்போர்ட்டுன்னு போயிட்டாங்க, பாக்கி எல்லாரும் நாங்கள் வந்து சுதர்ஷன் ரெட்டிக்கு தான் ஓட்டு போட்டோம். எங்களுக்கு என்ன டவுட்டுன்னா, 27 எதிர்கட்சி எம்பிக்கள் வந்து பாஜக வேட்பாளர், அதாவது கூட்டணி கட்சி வேட்பாளர் சிபிஆருக்கும் பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு 12 எம்பிக்கள் வந்து சுதர்ஷன் ரெட்டிக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு அவர் ஒரு உருட்டு, திராவிட மாடல் உருட்டு. ஆம் ஆத்மி வந்து ஸ்டாலின் அவர்களோடு அப்பப்போ வந்து பார்த்துட்டு போகிறாங்களா அந்த உருட்டான்னு தெரியல. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, சிபி ராதாகிருஷ்ணன் வந்து ஃபஸ்ட்டு ஜார்க்கண்டில் வந்து கவர்னராக இருந்தார், அதுக்கு பிறகு மகாராஷ்டிரா கவர்னராக ஆனாங்க. இந்த ரெண்டு மாநிலத்திலையும் அவங்க கவர்னராக இருக்கும் பொழுது ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லார்ட்டையும் ஒரு நல்ல விதமாக பேசிகிட்டு இருந்ததுனால, அவர் மீது ஒரு நல்ல நம்பிக்கை இருந்ததுனால ஜார்க்கண்ட்லேருந்தும் மகாராஷ்டிராவில் இருந்த எதிர்கட்சிகள் கூட ஓட்டு போட்டிருக்கலாம் அப்படின்னு ஒன்று கிளப்பி விட்டாங்க. உடனே உதவு சிவசேனா இருக்காங்களே, ஐயய்யா நாங்கள் 11 பேரும் சுதர்ஷன் ரெட்டிக்கு தான் ஓட்டு போட்டோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் அந்த கட்சியில் இருக்கிறவர் அவர் என்ன சொல்கிறார், அரவிந்த் சாவந்த் அப்படிங்கிற எம்பி, யோ செல்லாத ஓட்டு ஒன்று இருந்திருக்குல்ல, 15 ஓட்டு செல்லாத ஓட்டு, இந்த ஓட்டு போட்டவன்லாம் படிக்காத பயலா, இந்த செல்லாத ஓட்டு வேணும்னே இவன் செல்லாத ஓட்டாக போட்டானா அப்படிங்கிற எங்களுக்கு டவுட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, பிஜேபி ஒரு ஓட்டுக்கு 15லேருந்து 20 கோடி வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இதே குற்றச்சாட்டை டிஎம்சி அந்த மம்தா கட்சியை சார்ந்த பானர்ஜி, அபிஷேக் பானர்ஜி என்ன சொல்கிறாரு, எங்கள் கட்சியில் 41 எம்பிங்க மாற்றி போடவே இல்லை, எல்லாரும் சுதர்ஷன் ரெட்டிக்கு தான் நாங்கள் ஓட்டு போட்டோம். பாஜகக்காரங்க நான் சில பேர்கிட்ட பேசினேன், 15லேருந்து 20 கோடி கொடுத்து ஓட்டை வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு அவர் ஒரு உருட்டு. இந்த சுப்ரியா சுலேன்னு ஒருத்தவங்க இருக்காங்க, தெரியுங்களா உங்களுக்கு, கனிமொழியோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, தமிழச்சி தங்கபாண்டியன், அழகான எம்பி, தென் சென்னையுடைய அழகான எம்பி, அவங்களுடைய ஃப்ரெண்டு, இவங்கெல்லாம் பார்லிமெண்ட்டில் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து அஜித் பவாருக்கு சொந்தக்காரங்க தான், டங்கு ஸ்லிப்பானா கூட கரெக்டாக தான் சொல்கிறேன். என்சிபி கட்சியை சார்ந்த அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து அவர் மகாராஷ்டிராவில் கவர்னராக இருந்திருக்காரு, நல்லவர் தான், அதுக்காக மகாராஷ்டிராவில் இருக்கிற எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாம் அவங்க சிபி ராதாகிருஷ்ணனுக்கு தான் ஓட்டு போட்டாங்கன்னு எங்கள் மேலே ஒரு கரையை பூசாதீர்கள் அப்படின்னு அவங்க பாவம் கத்துறாங்க, கதறாங்க. இதுக்குள்ள நம்மால் இந்த ஹர்தீப் சிங் பூரின்னு ஒரு பெட்ரோலியம் மினிஸ்டர் இருக்கார்ல, அவர் இன்னொரு குண்டை தூக்கி போடுறாரு. என்னென்னா, இவங்க இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, எங்களுக்கு தெரிஞ்சு என்னுடைய அனலைஸில் எதிர்கட்சியிலேருந்து ஒரு 35 பேர் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க, எங்களால் அது கண்டுபிடிக்க முடிஞ்சது அப்படின்னு அவர் சொல்கிறார். அது மட்டும் சொல்லியிருந்தால் பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்களா, இது ரகசியமாக ஓட்டு போடுறது தான், யாருக்கு யார் ஓட்டு போட்டான்னு தெரியாது. இந்த பேலட் பாக்ஸ் தான் congress வேணும்னு கேட்குது பாருங்க, அதோடைய விளைவு தான் இது அப்படின்னு அவர் ஒரு அடி அடித்தார்.
congress கட்சியுடைய Manish Tiwari, supreme court lawyer தெரியுமா, அவர் ஒரு லா பாயிண்ட்டை பிடிக்கிறாரு. என்னென்னா, யோ உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் பார்த்து கேட்குறாரு. கூட்டணின்னு சொல்கிறீங்க, 315 ஓட்டு வந்திருக்கணும், ஆனால் நம்மளுடைய கூட்டணி வேட்பாளர் சுதர்ஷன் ரெட்டிக்கு 300 ஓட்டு தான் கிடைச்சிருக்குது, 15 ஓட்டு கிடைக்கல, 13லேருந்து 15 ஓட்டு செல்லாத ஓட்டாக ஆகிப்போச்சு. அது வேணும்னே செல்லாத ஓட்டு போட்டானா இல்லை அவங்களுக்கு ஆதரவாக இருக்கணுங்கிறதுக்காக ஓட்டு போட்டானான்னு தெரியல. இது வந்து நியாயமா, தர்மமா, நேர்மையா, தர்மமா அப்படின்லாம் மாற்றி மாற்றி வார்த்தையை போட்டு கேள்வி கேட்டு உங்களுடைய மனசாட்சியை நீங்களே கேட்டு பாருங்கள். இது வந்து ஒரு கட்சி வந்து கூட்டணி மாறி ஓட்டு போட்டதுன்னா இதை விட கேவலம் உண்டா அப்படின்னு அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. பாஜகலேருந்து ஒரு யங் எம்பி அவர் கூலாக பதில் சொல்லிட்டார். பா, எலெக்ஷனுக்கு முன்னால் என்னப்பா சொன்னார் rahul gandhi? மனசாட்சியை தொட்டு மனசாட்சியை கேட்டு ஓட்டு போட சொன்னாங்க. அதனால் உங்கள் இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய எம்பிக்களே அவங்களுடைய மனசாட்சியை தொட்டுட்டு சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டு போட்டாங்க, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. இந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கவனிக்கணும். பிஜு ஜனதாதளம் பார்த்தீங்கன்னா ஒரிசாவில் பல ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தார். நவீன் பட்நாயக் தான் சீஃப் மினிஸ்டராக இருந்தார், உங்களுக்கு தெரியும். அவரை வந்து தோற்கவே அடிக்க முடியாத அளவிற்கு தொடர்ச்சியாக பல ஆண்டுகள் சிஎம்மாக இருந்தார். அவரை தூக்கி எறிந்துட்டு இப்பொழுது பாஜக ஆட்சிக்கு வந்திருக்குது. அப்படி இருந்தால் கூட எவ்வளவு கோபம் இருந்திருக்கணும். இவ்வளவு நாள் நம்ம இங்கே ஆட்சியில் இருந்தோம், நம்மளை தூக்கி அடிச்சுட்டு பாஜக ஆட்சிக்கு வந்திருக்கு, இவங்களுக்கு பாடம் புகட்டணும் அப்படின்னு தானே நினைப்பாங்க. ஆனால் இந்த தேர்தலில் நவீன் பட்நாயக் கட்சியினர் நாங்கள் புறக்கணிக்கிறோம், நாங்கள் யாருக்குமே ஓட்டு போட போகிறதில்ல அப்படின்னாங்க. அவங்க மட்டும் இல்லை, சந்திரசேகர் ராவ் கட்சி அவங்களும் நாங்கள் இந்த எலெக்ஷன்லேயே கலந்துக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு ஆள் உடம்பு சரியில்லை, அவரால் வர முடியல. இதுதான் அந்த எலெக்ஷனில் நடந்தது. இப்போது ஜெயிச்ச பாஜக கூட்டணி சந்தோஷமாக இருக்குது, நாளைக்கு பதவியேற்பு. ஆனால் தோத்திருக்காங்க இண்டி கூட்டணி. ஆனால் நாங்கள் தோக்கலை, தார்மீக ரீதியாக ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு பக்கம் உருட்டிக்கிட்டு, ஆனால் கூட்டணிக்குள்ளார இப்போ கலேபரம் நடக்குது. யார் மாற்று ஓட்டு போட்டிருப்பா, பார்க்குறவனெல்லாம் சந்தேகமாக பார்க்குறாங்க, அவன் போட்டிருப்பானா இவன் போட்டிருப்பானா அப்படின்னு. இதுதான் இண்டி கூட்டணி. விரைவிலேயே இந்த கூட்டணி ஃபனால் ஆகும் அப்படிங்கிறான் தெரியுது. ஸோ இந்த துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் நடந்த ஒரு நல்ல விஷயமாகவும் இது ஆகலாம் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய பார்வையாக இருக்குது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.